நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் அருகே கடைக்குள் புகுந்த கனரக வாகனம், கடையின் உரிமையாளர் உள்பட 5 பேர் படுகாயம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் கிழங்கு மாவு ஏற்றி வந்த கனரக வாகனம் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த டாய்ஸ் கடைக்குள் புகுந்து விபத்து. 5 பேர் படுகாயம். காவல்துறையினர் விசாரணை. தம்மம்பட்டியில் இருந்து கிழங்கு மாவு லோடு ஏற்றிக்கொண்டு லாரி ஈரோடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது நாமக்கல் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில் அருகே லாரி கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த டாய்ஸ் கடைக்குள் புகுந்தது. இந்த விபத்தில் கடையின் உரிமையாளர் உதயகுமார் என்பவர் தலையில் பலத்த காயம் அடைந்தார். மேலும் அவருடைய கடையில் வேலை பார்த்து வந்த மோனிஷா, ரம்யா மற்றும் பெற்றோருடன் பொம்மை வாங்க வந்த 5 வயது குழந்தை உட்பட 5 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே குழந்தையின் பெற்றோர்கள் அந்த குழந்தையை தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் விபத்து ஏற்பட்டவர்களை 108 ஆம்புலன்ஸ் மூலம் ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர் மோனிஷா என்ற பெண்ணுக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பின்னர் விபத்து ஏற்பட்ட வாகனத்தை JCB வாகனத்தின் உதவியுடன் அப்புறப்படுத்தினர்.